Just Now Salem பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்னேகா. சேலம் மாநகராட்சி தொங்கும் பூங்கா பல்நோக்கு அரங்கத்தில் மாநில அளவிலான கைத்தறி கண்காட்சி மற்றும் விற்பனை இங்கே நடைபெற்று கொண்டு இருக்கு. சேலத்தில் மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் இருக்கிற பல மாவட்டங்கள்ல இருந்தும் கைத்தறி விற்பனையாளர்கள் வந்து தங்களுடைய பொருட்களை விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. இங்கே எந்தெந்த விதமான துணி வகைகள் இருக்குது, எவ்வளவு தள்ளுபடி தராங்க அப்படிங்கிற எல்லா சுவாரஸ்யமான விஷயங்களையும் நம்ம வீடியோவில் போய் தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இது வந்து சேலம் பட்டு கூட்டுறவு சங்கத்துலேருந்து உற்பத்தி ஆகுதுங்க. 65 வருஷமாக இந்த சங்கம் நடந்துகிட்டே இருக்குது. இங்கே சேலத்தில் பட்டுக்கோவில் ஏரியா இருக்குங்க. அங்கே வந்து செகண்ட் அக்கரகத்தில் வந்து நம்ம ஆஃபீஸ் இருக்குங்க. அங்கே தான் உற்பத்தி பண்ணுறாங்க.
சார், என் பேர் கதிர்வேலுங்க சார். நான் ஈரோடு மாவட்டம் சென்னிமலையிலேருந்து வந்திருக்கேங்க சார். சார், இந்த எங்களுக்கு வந்து பருத்தி உண்டான பெட்ஷீட்டு தயார் பண்ணக்கூடிய சொசைட்டியில் இருக்கேங்க சார். பெட்ஷீட்டு கிட்டத்தட்ட 30 வருஷமாக நாங்கள் இந்த தொழிலில் ஈடுபட்டுருக்கோங்க சார். இங்கே எடுக்கக்கூடிய பெட்ஷீட்டு, போர்வை மற்றும் தலையணை வரை இந்த மூணு நாங்களாக வியாபாரம் பண்ணிகிட்ருக்கோங்க. நல்லா இருக்கும். அதுவாக டர்க்கி இருக்குங்க. வீட்டுக்கு தேவையான டர்க்கி, போர்வைகள், தலையணை வரை எல்லாம் கிடைக்குங்க சார். வெளியில் விற்கிறதுங்க சார் பவர்லூம் தயார் பண்ணி இருக்குங்க சார். குவாலிட்டி கம்மியாக இருக்குங்க. இங்கே எடுக்கக்கூடிய பெட்ஷீட்டு வந்துங்க துணி கிழிஞ்சாலும் சாயம் போகாதுங்க சார். நல்லா தரமானதாக இருக்குங்க சார். கோஆப்ரேட்டிவ் சொசைட்டியில் இங்கே எடுக்கும்போது நல்லா தரமானதாக தான் இருக்குது சார். எங்கிட்ட இருக்கிற துணிகள் வந்து துணி வந்து ரொம்ப நாளைக்கு நீடிச்சு வருங்க சார். ரேட் கொஞ்சம் அதிகமானாலும் உங்களுக்கு வந்து தரமாக இருக்குங்க. வெளியில் எடுக்கிறது பவர்லூம் தான் இருக்குங்க, அது சீக்கிரம் போயிருங்க. நீங்கள் இது மாதிரி கைத்தறி போர்வை வந்து ரொம்ப நாளைக்கு நீடிச்சு நிலைக்குங்க. தூய பருத்தியில் பண்ணுறதுனால உடம்புக்கு எந்த விதமான கெடுதல் இல்லாமல் இருக்குங்க.
வெங்கடேசன் என் பேர். கைலி லுங்கி, கைத்தறி லுங்கி விற்பனை பண்ணுறோம். இது சுமார் ஒரு 35 வருஷமாக இந்த தொழில் செய்கிறோம். பருத்தி, தூய பருத்தியில் உற்பத்தி பண்ணுற இது கட்டுறதுக்கு சுமத்தா நல்லாயிருக்கும், சாயம் போகாது. இங்கே வாங்குறதுக்கு இது குவாலிட்டியாக இருக்கும், வெளியில் வந்து அந்த தரம் கம்மியாக இருக்கும். அதாவது ஒரு செட்டு மாதிரி போட்டு கையாலே நெய்யறது தான் இது. இதில் நாங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே வேலை செய்யணும். நூல் இழைக்கணும், தார் சுற்றணும், தெருவில் நீட்டாக பாவு போட்டு வேலை செய்வோம். ரொம்ப கஷ்டமான தொழில் தான் செஞ்சுக்கின்னு இருக்கோம். ஆனால் உடலை தொழிலை செஞ்சுன்னு இருக்கோம். சரி, பாருங்கள், தூய பருத்தியில் நெஞ்சது நல்லாயிருக்கும் கட்டிக்கிறதுக்கு. யூஸ் பண்ணாங்கன்னா மறுமுறையும் இதே தேடி வாங்குவாங்க, அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும்.
என் பேர் கோவிந்தன், ஊர் சிந்தாமணி ஊர். நாங்கள் வந்து பட்டு நெசவு ஒரு 40 வருஷமாக நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். கைத்தறி பட்டு நெசவு. இது சுத்த பட்டு தான், நல்ல பட்டுன்னு சொல்லுவாங்க. இது காஞ்சிபுரம் பட்டு, இதெல்லாம் ஒரே பட்டு தாங்க. அது ஒன்றும் இது இல்லை. கைத்தறியில் நெய்சது. ஒரு புடவை நெய்யறதுக்கு ஒரு 3 நாள் ஆகுங்க. குடும்ப உறுப்பினர்களும் இது பக்கமாக வேலை, பக்க வேலை செஞ்சு கொடுத்தா தான் இது 3 நாளையில் இந்த ஒரு புடவையை நெய்ச்சி எடுக்க முடியுங்க. ஒரு புடவைக்கு வந்து இந்த புடவைக்கு வந்து 1100 ரூபா கூலிங்க. அதாவது தரம் தெரிஞ்சவங்க வந்து இன்னும் கைத்தறி சேலையை விரும்பி வாங்குறாங்க. தரம் தெரியாத இப்போ வந்து ஃபேன்சி வந்து நாகரிக உலகத்துக்கு போகிறவங்க வந்து அந்த நிறையா அது பிரிண்டடு, அதுக்கு இப்போ இன்றைய தலைமுறையினருக்கு தகுந்த மாதிரி அது வந்து பிரிண்டிங் நிறையா வர்றதுனால, டிசைன்ஸ் நிறையா வர்றதுனால அந்த மாதிரி அதை நோக்கி இளைய தலைமுறையில் போகிறாங்க. விஷயம் தெரிஞ்சவங்க வந்து கைத்தறி சேலையை விரும்பி எடுக்கிறாங்க. கைத்தறி சேலை நல்ல மார்க்கெட்டில் இன்றைக்கும் நல்லா மூவிங்கில்.
என்னங்கண்ணா வித்தியாசம்? இல்லை எவ்வளோ நாள் இது உழைக்கும்?
மற்ற இது வந்து மற்ற பட்டுனா செயற்கை பட்டுங்க. இது வந்து இயற்கை பட்டு. இயற்கையில் வந்து இப்போ மல்பெரி செடியிலேருந்து செடி எடுத்து புழு சாப்பிட்டு அதிலேருந்து வர்ற பட்டு தான் இது வந்து ஒரிஜினல் பட்டு. இதுதான் வந்து ஒரிஜினல் பட்டுன்னு சொல்லுவாங்க. மற்றதெல்லாம் செயற்கை பட்டு. மற்றது இந்த இளம்பிள்ளை அந்த மாதிரி பவர்லூமில் வர்றதெல்லாம் செயற்கை பட்டுங்க. இது வந்து இயற்கையாக வந்து புழுக்கள் பட்டு புழுவிலேருந்து வர்றதுனால இது வந்து இயற்கையான பட்டு.
இது வந்து சாதா ஜரி காட்டன் சாரீஸ். இது ஃபுல்லாக கோஆப்டெக்ஸ் தயார் பண்ணுறாங்க. ஃபுல்லாகவே கோஆப்டெக்ஸும் போகுதும். நம்ம ரஃப் யூஸுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் வீட்டிலேயே. இது காட்டன் பை காட்டன் சாரீஸ். இது வந்து கோடை காலத்துக்கும் சரி குளிர் காலத்துக்கும் சரி ரெண்டுக்குமே நல்லா யூஸ் ஆகும். கோடை காலத்துக்கு வெயிலில் தண்ணி நல்லா உறிஞ்சிரும். குளிர் காலத்துக்கு குளு குளுன்னு சில்லுன்னு இருக்கும். அந்த இது அடப்பு மாதிரி நல்லா வெயில் காலத்துக்கு போட்ட மாதிரி இருக்கும், நல்லா குளு குளுன்னு. அதே மாதிரி இது வந்து இது காட்டன் பாலிஸ்டர்.
பாலிஸ்டர் காட்டன்னாலே வந்து பாலிஸ்டர்னா வெயில் காலத்துலலாம் போட முடியாது, எரியும் அப்படின்னா இது எப்படி இருக்கும்?
முடியாது முடியாது.
அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்?
இது வந்து இதுக்கு அதுக்கு இது காட்டனில் பாலிஸ்டர் நெஞ்சிருக்காங்க. இது பாலிஸ்டர் வந்து வெயிலில் வந்தாலும் உடம்பு இது வேற ஊற்றும், வேற ஊற்ற இது உரியாது, உரியதுக்கு சான்ஸ் இல்லை. அதே மாதிரி குளிர்காலத்தில் கட்டினாலும் அது எரிச்சலாக இருக்கும். அதனால் காட்டன் சேலைக்கும் பாலிஸ்டர் சேலைக்கும் இது வித்தியாசம். இது ஒன்று தான். இது நல்லா இருக்குது. இது அது காட்டன் மெயின் தான். மெயின் பரமக்குடினா cotton by cotton, bumper cotton அதுதான் யூஸ் பண்ணுறது. ஆர்ட் சில்க்கு அது வெயில் காலத்தில் கட்டுறது காட்டன் வெயில் காலத்துக்கும் சரி குளிர்காலத்துக்கும் சரி காட்டன் பை காட்டன் சாரீஸ் வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். காட்டன் பாலிஸ்டர் வந்து ஒன்லி வந்து குளிர்காலத்துக்கு மாத்திரம் தான் யூஸ் பண்ண முடியும். வெயில் காலத்துக்கு யூஸ் பண்ண முடியாது. அதான் வேர்வை வந்து அதில் நிற்கிரும் அப்படியே. பாலி காட்டன் நல்லா தாங்கும், காட்டன் பை காட்டன் அதோட நல்லா தாங்கும், நல்லா இருக்கும் அந்த இது ஃபுல்லாகவே. இது பியூர் காட்டன், எந்த வித டிசைன்ஸும் எதுவும் இல்லை. ப்ளைனாக ரஃப் யூஸுக்கும் நம்ம வச்சுக்கலாம். பின்னாடி ப்ளைனாக இருக்குது. லைட் செக்குடு கட்டம் போட்டு கவனித்து பார்த்தா தான் தெரியும் அந்த இதுக்கு. செக்குடு லைன் கரெக்டாக கவனித்து பார்க்கணும். இந்த ஒரு சார் இது ஃபுல்லாக செக்குடு மாதிரி தான் இருக்கும். ஊட ஊட வச்சு அப்படி நெய்கிறது. இது செக்குடு. இது ஆர்ட் சில்க்கும் காட்டன் டபுள் ஜக்காடு. இது art silk cotton. Art silk வந்து பாவு ஊட நெய்கிறது வந்து 80ஆம் நம்பர் நூல் நெய்கிறது. இது மேலே தலைப்பு வந்துக்கு இது முந்தி வந்துடும். இந்த சைஸ் வந்து சோல்டர் புட்டா. இது உடலில் ஃபுல்லாக வந்துடும். ஃபுல்லாகவே எல்லா சேலைக்கும் இந்த மாதிரி தான் இருக்கும். இது கான்ட்ராஸ்ட் சாரீஸ். இது கான்ட்ராஸ்ட் சாரீஸ் வந்து இந்த பார்டரில் என்ன கலர் வருதோ, இந்த கலரில் பார்டரில் என்ன கலர் வருதோ அதுதான் ப்ளவுஸுக்கு தேவைப்பட்ட அளவுக்கு நம்ம கட் பண்ணிக்கலாம். க்ரீனு உடல் பூரா ரெட்டு தான். இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் கலரு. இதே ப்ளைன் கலரும் இருக்குது. இப்போ கொண்டு வரல, கையில் கொண்டு வரல. இப்போ கொண்டு வந்த கலர் வந்து கான்ட்ராஸ்ட் கலர் தான் கொண்டு வந்திருக்கோம் எல்லாமே.
ப்ளவுஸ் அட்டாச்சு சேலை எல்லாம் ஃபுல்லாகவே எல்லாமே இது ஃபுல்லாக வந்துடும் உங்களுக்கு.
இந்த வீடியோவில் கைத்தறி துணிகள் பற்றியும் நெசவாளர்கள் பற்றியும் பல சுவாரஸ்யமான விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் ஸ்னேகா. இதே மாதிரி சேலம் மாவட்டத்தில் நடக்கிற எல்லா நியூஸ் அப்டேட்ஸையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Just Now சேலத்தினுடைய இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணுங்கள்.